ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் பேச்சாளரான காளியம்மாள் வந்து விலக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து தொடர்ந்து வந்து அரசியல் களத்தில் தனித்து வந்து தேர்தல் வந்து சந்தித்து வந்துட்டுருக்காங்க. 50% வந்து பெண்களுக்கு வந்து ஒதுக்கீடு வந்து பண்ணிகிட்ருக்காங்க இடங்களை. திமுக அதிமுக அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பலமான கட்சிகள். அந்த பலமான கட்சிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து வந்து போட்டியிட்டு தேர்தலை வந்து சந்தித்து வந்துட்டுருக்காங்க. ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அதிமுக திமுகவுக்கு அகைன்ஸ்டாக தனித்து ஒரு கட்சி வந்து போட்டியிடுறாங்க. அதிமுக திமுக கூட என்றைக்குமே நாங்கள் வந்து கூட்டணி வந்து கிடையாது, திராவிட கட்சிகளுக்கு மாற்று வந்து நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக வந்து சீமான் வந்து முடிவெடுத்து இளைஞர்களை தன் பக்கம் வந்து ஈர்த்து வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து நிறைய இளைஞர்கள் வந்து சீமானுடைய பேச்சுக்கு ஆதரவு வந்து சப்போர்ட் பண்ணி நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து வெளில போகிறதும் தொடர்ந்த வண்ணம் தான் வந்து இருக்குது. இது வந்து நாம் தமிழர் கட்சி மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டாகவும் வந்து இருக்குது. வெளியில் வந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் வந்து பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது, வேலை பார்க்குற எங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கறது கிடையாது, எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது, அவர் தான் இஷ்டத்துக்கு வந்து முடிவு எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை சீமான் மேலே வந்து வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக சீமான் கூட நெருக்கமாக இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் போகிறவங்கள மட்டும்தான் வந்து மீடியா வந்து காட்டுறாங்க, 100 பேர் வெளில போனாங்க அப்படின்னா 1000 பேர் வந்து உள்ளே வராங்க, அதை யாருமே வந்து காட்டுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதற்கு வந்து விளக்கமும் வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியில் மாநில மகளிர் அணி பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த காளி அம்மாளுக்கும் அதேமாதிரி சீமானுக்கும் இடையே வந்து கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. பிசுறு அப்படிங்கிற மாதிரி வந்து காளி அம்மாளா சீமான் வந்து சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோ வந்து இணையதளத்தில் வந்து வெளியாகி சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. அதுக்கு முன்பு வரைக்கும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்த காளியம்மாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் கூட கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 7 வருஷமாக அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்துருக்காங்க. 2018 அந்த கட்சியில் வந்து இணைஞ்சாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் வடசென்னை மற்றும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளராகவும் பூம்புகார் பகுதியில் வந்து எம்எல்ஏ வேட்பாளராகவும் வந்து போட்டியிட்டவங்க. சீமானுடைய அந்த மனக்கசப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து சீமான் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் வந்து காளியம்மாளும் வந்து கலந்துக்கிட்டு அந்த சர்ச்சைகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி வந்து வச்சாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் வந்து காளியம்மாள் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும் வந்துச்சு. அதையுமே வந்து காளியம்மாள் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக வந்து மறுத்தாங்க. இதெல்லாம் வந்து திட்டவட்டமாக வந்து காளியம்மாள் வந்து மறுத்து இருந்தாலுமே கூட இன்னும் வந்து சீமான் கூட ஏற்பட்ட அந்த மனக்கசப்பு வந்து அவங்களுக்கு வந்து சரியாகலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஆளக்கூடிய திமுக தரப்புலேருந்து நிறைய பேர் வந்து காளியம்மாள் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு இப்போ கூடிய விரைவில் வந்து திமுகவில் கூட காளியம்மாள் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து முக்கிய நிர்வாகிகளாக இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து திமுகவில் வந்திருக்காங்க. அந்த வழியில் வந்து காளியம்மாளும் திமுகவில் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வருது. நன்றி.